சித்தி. வீட்டுப்பாடம் சொல்லித்தர ஸ்கூல் பேக்கை எடுத்த வித்யாவுக்கு அதிர்ச்சியாயிருந்தது. அவள் நினைத்த மாதிரியே கணக்கு நோட்டை காணவில்லை. உனக்கு கணக்கு நோட்டு வாங்கித் தந்தேன். எங்கே அது? உன் ஃப்ரெண்டு கமலாவுக்கு ஒரு நோட்டு கொடுத்தியே அதுதானா? என்று கோபம் கொப்பளிக்க கேட்டாள். ஆமா, நீங்க காலையில வாங்கிக் கொடுத்த நோட்டு தான் அது. கமலாவுக்கு நோட்டு இல்லை. அதனால்தான் கொடுத்தேன் என்று பதில் சொல்ல, சட்டென அவள் முதுகில் ஓர் அடி வைத்தாள் வித்யா. குழந்தை வலி தாழாமல் அலறினாள். அழுகைக் குரல் கேட்டு ஓடி வந்தான் அர்ஜுன், உமாவின் அப்பா. வித்யா, உமா என்ன செஞ்சா? ஏன் அவளை இப்படி அடிக்கிற? உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்கிட்ட என்ன சொல்லி இருக்கேன் உனக்கு ஞாபகம் இருக்கா? என்று கோபம் கலந்த குரலில் கேட்டான். உமாவுக்கு கணக்கு நோட்டு வாங்கிக் கொடுத்தாகணும்னு சொன்னது நீங்கதானே? ஆமாம். அதுக்கு இப்ப என்ன? 50 ரூபாய் கொடுத்து நோட்டு வாங்கிக் கொடுத்தா. அதை இவ என்ன செஞ்சான்னு கேளுங்கள். அப்படி என்ன செஞ்சா? நானே சொல்றேன்பா. என் கூட படிக்கிற கமலாவுக்கு அம்மா கிடையாது. சித்திதான். எனக்கு கணக்கு நோட்டு வேணும்னு நான் அம்மாகிட்ட கேட்கிறேன். ஆனா அவ யார்கிட்ட கேப்பா? சித்திகிட்ட கேட்டா அடிதான் விழும். அனாதையா நிக்கிற அவளைப் பார்க்க பாவமாக இருந்தது. அதனாலதான் என்னோட நோட்டை அவளுக்குக் கொடுத்தேன். இது தப்பா? நீங்களே சொல்லுங்கப்பா என்று கேட்க, தாயை இழந்த உமாவுக்கு அந்தக் குறை தெரியாமல் இருக்க வித்யாவை இரண்டாம் தாரமாக மணந்து கொண்டான் அர்ஜுன். அதிர்ந்து நின்றான். ஊமையான உறவின் அர்த்தத்தை விளக்க முடியாத மௌனத்தோடு மகளை அள்ளி அணைத்துக் கொண்டான்.